எனக்கு என்ன பண்ணாலும் இந்த வாய்ப்புண் வயிற்றுப்புண் மட்டும் சரியாவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? அப்பனா அவங்க மட்டும் இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா ஆமாங்க, இது மாதிரி நிறைய பேருக்கு வயிற்றுல புண்ணு இருக்கும். இந்த வயிற்று புண் வர முக்கிய காரணமே நம்ம வேலை வேலைக்கு கரெக்டான டைம்ல சாப்பிடாம இருக்கிறது தான். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த தம்பிக்கு வயிற்றுல புண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி வாடா, இதுக்கான ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட இருக்கு, அதை உனக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் இது மாதிரி ஒரு தேங்காய். இந்த தேங்காவில் தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து நிறைய இருக்கு. இப்ப நானும் இந்த தேங்காவை வச்சு தான் தம்பிக்கு இருக்கிற வாய்ப்புண் வயிற்று புண்ணை சரி செய்ய போறேன். இதுக்கு முதல்ல அந்த தேங்காவை உடைச்சு ஓட்டை விட்டுட்டு அந்த தேங்காவை மட்டும் கீனி நல்லா இது மாதிரி துணுக்கு துணுக்கா கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த தேங்காய் துண்டுகளை சுத்தமா கழுவி ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா கரகரன்னு அரைக்க ஆரம்பிச்சேன். இது அரைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அரைச்சி தேங்காவை எடுத்து ஒரு வடிகட்டில போட்டு நல்லா ஐத்தி புழிஞ்சாக்கா தேங்காய் பால் கிடைக்கும். இந்த தேங்காய் பால்ல இருக்கிற லாரிக் அமிலம் தாய்ப்பால்லையும் இருக்கு. நாம எல்லாமே குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷம் தான் தாய்ப்பால் குடிச்சிருப்போம். ஆனா தாய்ப்பால்ல இருக்கிற சத்து ஆயுசுக்கும் நமக்கு வேணும்னாக்கா கண்டிப்பா மறக்காம அந்த தேங்காய் பாலை மட்டும் குடிங்க. அதுவே இந்த தேங்காய் பால் கூட இது மாதிரி சுத்தமான ஒரு ஸ்பூன் தேனை சேர்த்து நல்லா கலக்கி எடுத்து குடிச்சாலே போதும். கண்டிப்பா எப்படியாப்பட்ட வாய்ப்புண் வயிற்று புண்ணா இருந்தாலும் சரி ஒரே வாரத்துல சரியா போயிடும். ஏன்னா அந்த தேங்காய் பால்ல மேக்னீசியம், பாஸ்பரஸ், காப்பர், அயன் சொல்லிட்டு எல்லா சத்துக்களுமே நிறைந்து இருக்கு. அதனால தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு இந்த தேங்காய் பாலை குடிச்சாலே போதும், எப்படியாப்பட்ட வாய்ப்புண் வயிற்று புண்ணா இருந்தாலும் சரி சரியா போயிடும். அப்புறம் நீங்க யாரெல்லாம் இந்த தேங்காய் பாலை குடிச்சு உங்களுக்கு இருக்கிற வயிற்று புண் வாய்ப்புண்ணை சரி செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.